The Lord is my shepherd, that's all I want. அவர் மேய்ப்பராய் இருக்கும்பொழுது எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லி, அது மாத்திரம்தான் எனக்கு வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரு விசுவாசத்தை அங்கே பார்க்கிறதை போல இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு முறை இந்த சங்கீதம் 23க்கான ஒரு காம்படிஷன் நடந்தது. அந்த காம்படிஷனில் ஃபஸ்ட்டு சில்ட்ரன்ஸ்க்கான ஒரு கேட்டகரியில் ஒரு குழந்தை வந்து நின்னுது. அந்த நின்னதுமே அப்படியே மேடையிலேருந்து அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னு தேடுவாங்கல்ல, கண்டுபிடிச்சிட்டு அப்படியே பார்த்தது. அம்மா சொல்கிறாங்க, the Lord is my puppet அப்படின்னு வச்சான். சரி, எல்லாரும் சிரித்தாங்க, அதுக்கு புரிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்தது அப்படியே அம்மா சொல்லும் போது that's all I want அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சான். பிரியமானவர்களே, எல்லாரும் சிரித்தா கூட அந்த பிள்ளை சொன்னதில் ஒரு பெரிய விசுவாசம் இருந்ததை போல இருந்தது. The Lord is my shepherd, that's all I want. அவர் மேய்ப்பராய் இருக்கும்பொழுது எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லி, அது மாத்திரம்தான் எனக்கு வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரு விசுவாசத்தை அங்கே பார்க்கிறதை போல இருக்கின்றது. அதே போல பெரியவர்களுக்கான ஒரு கேட்டகரி வந்தது. அங்கே முதல்ல ஒரு ஆக்டர் வந்தார், ஒரு ஃபேமஸ் ஆக்டர். அவர் நல்ல டிக்ஷனோட பங்க்சுவேஷனோட அழகாக சொல்லுகிறார். சொன்ன பிறகு எல்லாரும் கரகோஷம், எல்லாம் கிளாப்ஸ் முடிஞ்சது. அடுத்தது ஒரு வயதான ஒரு பாஸ்டர் வந்தார். அந்த பாஸ்டரும் அந்த காம்படிஷனில் கலந்து கொண்டு அவர் சொல்கிறார், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி. அவர் சொல்லி முடித்த பிறகு ஒரு சைலன்ஸ் இருந்தது. யாரும் கையும் தட்டலை, ஒன்றும் தட்டலை. சரி, ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லி வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் ஆக்டர் பேரை தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கும் போது அவங்க பாஸ்டர் பேரை சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ஆக்டர் இடத்துல அந்த காம்பேர் போய் கேட்டாராம், என்னங்க இப்படி இருக்குன்னு. அப்போது அந்த ஆக்டர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? I knew the Psalms but the pastor knew the shepherd என்று சொன்னாராம். எனக்கு இந்த சங்கீதம் தெரியும், ஆனால் அந்த பாஸ்டருக்கு மேய்ப்பரை தெரிந்திருக்கிறது என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த 23வது சங்கீதம் எல்லா நிகழ்விலும் படிக்கக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கும். பிறப்பிலும் படிப்பாங்க, இறப்பிலும் படிப்பாங்க, கல்யாணத்திலும் படிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சங்கீதமாக இருக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதில் பாருங்க, 5வது வசனத்தில் என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ ஆடுகளுக்கு எங்கே சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு டேபிளை போடுறாருன்னு சொல்லி எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தருங்க சொல்லும்போது அப்படி தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க, இப்போ தான் கடவுள் டேபிள் போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் கிளாஸ் வைக்கணும், பிளேட்ஸ் வைக்கணும், அதுக்கப்புறம் டேபிள் கிளாத் வைக்கணும், நீங்கள் அவசரப்படாதீங்க, he is preparing the table அப்படின்னு சொல்லும்போது ஒரு விசுவாசத்தோடு காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் பிரியமானவர்களே. அது போல தான் இந்த இடத்துல மேய்ப்பன் என்ன செய்வானா, அந்த ஆடுகளை ஒரு உயரமான இடத்துக்கு கொண்டு போயிடுவான். ஏன்னா கீழே இருக்கும்பொழுது சத்துருக்கள் வந்து அந்த உணவை சாப்பிடுவதற்கு ஒரு சான்ஸ் இருக்கும். ஆனால் மேலே கொண்டு போய் அந்த சத்துருக்கள் வராதபடிக்கான ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவாராம். உங்கள் வாழ்க்கையிலும் கூட உங்களை உயர்த்தின பிறகு சத்துருக்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பந்தியை, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற தேவன் தானே நம்முடைய தேவன். நம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர கர்த்தருடைய வீட்டிலே நாம் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க தலைகளை தாழ்த்தி நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விட்டு கர்த்தாவே, நாங்கள் மரண இருளிலே பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்க கர்த்தர் உமது கோலும் உமது தடியும் எங்களை தேற்றட்டும் கர்த்தாவே. எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்திலே ஒப்பு வைக்கிறோம். எங்களை உம்முடைய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியே கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.